பேச தெரியாமல் பேசி சிக்கிக் கொள்பவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். சிலர் அவர்களையும் அறியாமல் பேசி வம்பு வழக்குகளை வளர்த்துக் கொள்வார்கள். இதுபோன்ற பிரச்சனைகள் வராமல் இருக்க அமாவாசைக்கு பின்வரும் மூன்றாம் பிறை தோறும் பாலில் சர்க்கரையோ தேனோ ஊற்றி 1 மணி நேரமாவது சந்திர மௌலீஸ்வரரை நினைத்து முடிந்தால் சந்திரனுக்குரிய நாமாவளியை சொல்லிய பின் அப்பாலை அருந்தினால் பிரச்சனைகள் வராது. அடுத்ததாக தொழிலை தேர்ந்தெடுக்க முடியாமலும் வேலை வாய்ப்புக்காக ஏங்கும் அன்பர்களுக்கு அமிர்த யோகம் மற்றும் சித்த யோகம் உள்ள நல்ல நாட்களில் மூன்றாம் பிறை சந்திரனை சிரசில் குடிகொண்டிருக்கும் பைரவர், ஈஸ்வரர், கங்காநாதர், தட்சிணாமூர்த்தி போன்ற சிறப்புமிக்க தெய்வங்களை இஷ்டம் போல வழிபட்டு வர இந்த பிரச்சனைகள் படிப்படியாக தீரும். நல்ல முன்னேற்றமும் ஏற்படும்.
விதியை மதியினால் வெல்ல நவக்கிரகங்கள் சொல்லிய திட்டம், வேத மந்திரங்கள் சொல்ல இனி வெற்றி மட்டுமே கிட்டும்.